அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தி.செ .திருநிலா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி பெருநகர், காஞ்சிபுரம் மாவட்டம். நான் நான் வந்து ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸை பற்றின கதை வந்து சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ரெண்டு ஃப்ரெண்டு இருந்தாங்க. ரா ராமு சோமு அப்படின்னு ரெண்டு ஃப்ரெண்டு இருந்தாங்க. ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் எ ஸ்கூல் போனாலும் டியூஷன் போனாலும் எங்கே போனாலும் ஒன்றா தான் போவாங்க. ஒரு நாள் அவங்க ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் அவங்க வீட்டில் யார்கிட்டயும் சொல்லாமல் பையன் மட்டும் வச்சுட்டு அவங்க காட்டு வழியாக ரெண்டு பேரும் போனாங்க. அப்படி போயிட்டே இருக்கும்போது ஒரு கரடி சத்தம் ஒன்று கேட்டுச்சு. அவங்களும் அதை கே அதை கேட்டு பயந்துட்டு கிட்ட போய் பார்ப்போம்னு போனாங்க. பார்த்தா அங்கே ஒரு கரடி வந்துருந்துச்சு. உடனே அந்த கரடியை பார்த்த உடனே சோமு வந்து மரத்து மேலே ஏறிட்டான். ஆனால் ராமுக்கு மரம் ஏற தெரியாது. அதனால் ராமு வந்து கரடி கிட்ட வந்ததை பார்த்த உடனே அப்படியே கீழே படு அப்படியே கீழே மயக்கம் போட்டு விழுந்த மாதிரி படுத்துட்டான். உடனே கரடி பக்கத்தில் வந்துச்சு. அந்த கரடி வந்து ராம் சோமுவை பார்க்கல. அவன் அவன் மரத்து மேலே ஏறிட்டான். ஆனால் ராமு கீழே படுத்துட்டு இருந்ததை பார்த்து அவன் அவன் காது கிட்ட மட்டும் போய் அப்படியே வந்துருச்சு. அந்த கரடியும் போயிடுச்சு. அதுக்கப்புறம் சோமு மரத்து மேலே சோமு மரத்து மேலே இருந்து கீழே இறங்கி வந்து ராமு கிட்ட அந்த கரடி உன்கிட்ட என்ன வந்து சொல்லுச்சு அப்படின்னு கேட்டான். அந்த கரடி ராமு சொன்னா, அந்த கரடி என் காதாண்ட வந்து ஆபத் ஆபத்தில் உதவுற மட்டும்தான் நண்பன், ஆபத்தில் உதவாதவன் நண்பன் கிடையாது அப்படின்னு சொல்லுச்சு அப்படின்னு அப்படின்னா இந்த கதையை வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஆபத்தில் உதவுறவன் தான் நண்பன், ஆபத்தில் உதவாத நண்பன் கிடையாது. Thank you. மிக்க நன்றி.